அந்திம காலம் வரை அன்னையின் கைதான் சிறந்தது என்று சொல்லுகிறார்களே, என்னுடைய தாயின் கையல்லவா இந்த கெத்தேல் சாஹிப்போட கை. எப்போதுமே கெத்தேல் சாஹிப்பு கண்களை பார்க்க மாட்டாரு, வயித்தை மட்டும்தான் பார்ப்பார்.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் 5000 மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் 2500 மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
அந்த மனம் ஒரு குரங்கு இருக்கு பாருங்க, அது நினைக்கும், இப்ப என்னப்ப 7 ரூபாய் போட்டோம், இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு, இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு, 7 ரூபாயும் போட்டுட்டோம், பரவாயில்ல, இனி வர்ற ஒரு வாரத்துக்கு ஃப்ரீயாவே சாப்பிட்டுக்குவோம் கெத்தேல் சாஹிப்பு. இந்த மனம் ஒரு குரங்கு மாறுது. போட்ட தன் தவறை மறைப்பதற்கு குற்றம் சொல்லுவாங்க இல்லையா, அதான் மனித மனம் குரங்குன்னாங்க. என்ன பெரிய கெத்தேல் சாஹிப்பு, என்ன ஃப்ரீயா நினைக்கிறான், என்ன ஃப்ரீயா போட்டாரு, அதெல்லாம் ஒன்றும் ஃப்ரீயா போடலையே அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்றான், சர்தா ரம்ஜானுக்கு சக்காத்துக்கெல்லாம் காசு கொடுப்பாங்க, அதுல எல்லாத்துக்கும் இந்த ஆளு ஃப்ரீயா சோறு போடுறாரு, பெருசா ஒன்றும் பண்ணலையே, தன்னை தேற்றி கொண்டு போகிறான். தான் தவற காசு போடாததுக்கு தவறானவன் இல்லை என்று தேற்றி கொண்டு போகிறான். போயிடுறான். போயிட்டு திரும்ப அந்த ஹோட்டலுக்கே வர்றான். சாப்பிட்டு ஆகணும் இல்ல, சாப்பிட்டு ஆகணும், இந்த ஹோட்டலுக்கே வர்றான். எரிச்சலோட தான் வந்து உட்கார்ந்துருக்கான். ஏன்னா முதல் நாள் திட்டிட்டு போனான்ல, எரிச்சலோட உட்கார்ந்துருக்கும் போது அதே கெத்தேல் சாஹிப் அதே உணர்வுடன் ஒரு தாய்மை எப்படி இருப்பாலோ அப்படித்தான் பரிமாறி இருக்காரு. அப்ப நினைக்கிறான், உட்கார்ந்து சாப்பிடும் போது நினைக்கிறான், ச்சே, அந்திம காலம் வரை அன்னையின் கைதான் சிறந்தது என்று சொல்லுகிறார்களே, என்னுடைய தாயின் கையல்லவா இந்த கெத்தேல் சாஹிப்போட கை. இவன் நல்லா சாப்பிடுவாங்கிறத காட்டிக்கல, ஆனா கெத்தேல் சாஹிப்புக்கு அது ஆச்சரியம் இல்லை, யாரு எவ்வளவு சாப்பிட்டாலும் போடுவாரு. அவர் திட்டிட்டு இருந்த எண்ணம் இவனுடைய மனது, என் அம்மா கூட இந்த வறுமையில எல்லாருக்கும் பரிமாறும் போது திட்டிக்கிட்டே பரிமாறுவாளாம், என்னத்தான் சம்பாதிக்கிறான் புருஷன், இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் எப்படி பரிமாறுவது அப்படின்னு ஒரு சாப வார்த்தைகளை சொல்லாமல் ஒரு நாளும் பரிமாறதே இல்லையாம் அந்த இளைஞனுடைய தாயார். ஆனா அந்த கெத்தேல் சாஹிப்பு எதையுமே காட்டிக் கொள்ளாமல் அந்த கரடி போன்ற கைகள், மயிரடர்ந்த முழங்கைகளால தின்னுடா தின்னுடா அப்படின்னு போடும்போது இந்த கரமல்லவோ என் தாய் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு 5 வருஷம் எந்த காசுமே போடாம சும்மா சாப்பிடுறான். எந்த காசுமே அந்த உண்டியல்ல அவன் போடல, 5 வருட காலம் போடவே இல்லை.
MA படிக்கிறாரு. பல்கலைக்கழகத்திலே 2வது இடம் வந்துட்டார் இந்த இளைஞன். விரிவுரையாளராக வேலை கிடைக்குது. கெத்தேல் சாஹிப்ட சொல்லணும்ல, அவர் கையால சாப்பிட்டுருக்கான்ல இவ. நேரா கெத்தேல் சாஹிப் ஹோட்டலுக்கு போறான் அந்த இளைஞன். சொல்லலாம் அப்படின்னு போறான் இளைஞன். கெத்தேல் சாஹிப்க்கு என்னன்னா, எல்லாரும் தொழுகை செய்வாங்க, ஆனா கெத்தேல் சாஹிப்புக்கு சோறு போடுவதுதான் தொழுகை செய்வது போல. எதையும் பார்க்க மாட்டார், அந்த தொழுகை செய்வது போல சோறு போடுவது கெத்தேல் சாஹிப்புக்கு. சரி, அவரை ஏன் தொந்தரவு பண்ணணும், சொல்ல வேண்டாம் அப்படின்ட்டு வந்துடுறான் அந்த இளைஞன். நேரா அப்பா பஸ் ஏறி அப்பா கிட்ட போறான். வேலை கிடைச்சிருச்சு விரிவுரையாளரா. அப்பா கேட்கிறாரு, என்னடா கொடுப்பாங்க? அலவன்ஸோட 700 ரூபாய் கொடுப்பாங்க. அம்மா சொல்றாங்க, சரி சரி, சம்பாதிச்சு கீழே உள்ள கொமர்களை கட்டி கொடுக்கணும், கட்டி கொடுக்கணும், ஒழுங்கா பொழப்ப பாரு, சம்பாதிக்கிற வழியை பாரு அப்படின்னு அம்மா சொல்றாங்க. இந்த தகவலை மாமி கிட்ட சொல்லணும்ல. மாமா இறந்து 2 வருஷம் ஆச்சு. மாமியும் மாமி பிள்ளைகளையும் பார்க்க போறான். மாமி வீட்டுல இல்ல, மாமா மகன் மட்டும்தான் இருக்கா, ராமலட்சுமி இருக்கா. இவனை பார்த்த உடனே, முறை பையனை பார்த்த உடனே கதவுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டான். அம்மா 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 எங்க கேக்குறாரு. அம்மை வெளியில போயிருக்கா, வந்துருவா இருங்க. எதுவுமே பேசல மாமா மகள்கிட்ட. 50 ரூபாய் காசை மட்டும் மேசையில வச்சுட்டு வெளியில நடக்க ஆரம்பிக்கிறான். எதிர்த்தாப்புல மாமி தவிட்டு மூட்டையுடன் வர்றான். மாமி, என்ன மக்கா வேலை கிடைச்சிருச்சு, நல்லா இருடே நல்லா இருடே நல்லா இருடே. இந்த கையால எவ்வளவு கஞ்சி ஊத்திருப்பேன், பெண்களுக்கெல்லாம் கோவம் வருதுல்ல, இந்த கையால எவ்வளவு கஞ்சி ஊத்திருப்பேன், நன்னி மறந்துடாத. அங்க நன்னிம்பாங்க, நம்ம நன்றியுமோ அவங்க நன்னிம்பாங்க. நன்னி மறந்துடாதட, நன்னி மறந்துடாத. இந்த ராம லட்சுமிக்கு நீ தான் சீவிதம் கொடுக்கணும் ராசா. நீ ஒருவேளை நீ சாப்பிட்ட கணக்க சென்ம சென்மமா தீக்கணும், என் மகளை கட்டலைன்னா என் மகளை கட்டிக்க ராசா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு போயிடுச்சு. எனக்கு நினப்பு வருது, எத்தனை நாள் பசியோட ஏங்கியிருப்பேன், அலுமினிய தட்டுல சோத்தை போட்டு அதுக்கு ஒரு கணக்கு காட்டினீங்கன்னு காட்டாம வாயெல்லாம் கசக்குது அவனுக்கு. கசந்து போய் என்ன ஒரு பிறவி அப்படின்னு நினைச்சிட்டு போயிட்டான். பல்கலைக்கழகத்துக்கு வேலைக்கு போயிட்டான். அவங்க அம்மா கடிதம் எழுதுறாங்க, நல்ல சம்பளத்துல இருக்க, நல்ல குடும்பம் நமக்கு பொண்ணு கொடுக்க வருது, பூதபாண்டியில கூட பொண்ணு கொடுக்குறாங்களாம், இந்த ராம லட்சுமி எல்லாம் மறந்துரு, மாமன் மகள்லாம் வேண்டாம், ஏதோ சோறு போட்டாங்களா அதுக்கு ஒரு காசு கொடுத்துருவோம், அதுக்கு ஒரு கணக்கை தீர்த்துருவோம், வேண்டாம் அப்படின்னு அம்மா எழுதுறாங்க கடிதம். அந்த கடிதத்துல மறு கடிதம் எழுதுறான், நல்லா படிச்ச பொண்ணா பாருமான்னு எழுதுறான். இந்த வேலைக்கு 700 ரூபாய் சம்பளத்துக்கு வேலைக்கு போனான்ல, சம்பளம், அந்த சம்பளத்திற்காக வேலைக்கு போகும்போது 500 ரூபாய் சீட்டு, மாதம் 500 ரூபாய் சேமிக்கும்படி சாமிநாத ஐயர் ஏல சீட்டு கொடுக்கிறார். வேலைக்கு சேர்ந்த உடனே 500 ரூபாய் மாசம் மாசம் கட்டணும். அது ஒரு நல்ல தொகையில வந்து நிக்குது. 4 சீட்டு தள்ளி 20,000 ரூபாய் சீட்டு, 4 சீட்டு தள்ளி 16,000 ரூபாய் ஏல சீட்டு எடுக்கிறான் அந்த இளைஞர். ஏல சீட்டு 16,000 ரூபாய் எடுத்துடுறான். எடுத்துட்டு எங்க போவான்? அம்மா நல்ல பொண்ணு, பொண்ணுகளுக்கு நல்ல குடும்பம் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும், மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்றாங்க. மாமா மனைவி மாமி ஏ மகளை கட்டணும்னு சொல்றாங்க. 16,000 ரூபாய் அந்த காசை எடுத்தான். 4,000 ரூபாய் தள்ளி 16,000 ரூபாய எடுத்துட்டு நேரா கெத்தேல் சாஹிப் ஹோட்டலுக்கு போனான். 5 வருஷம் சும்மா சாப்பிட்டுருக்கான்ல, கெத்தேல் சாஹிப்போட ஹோட்டலுக்கு போயிட்டு சந்தோஷத்தோட போறான். போயிட்டு அந்த கெத்தேல் சாஹிப்போட உதவியாளரை கூப்பிடுறான். அந்த உண்டியல்ல பணத்தை போடுறான். பணம் போட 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 நிரம்பிடுது. உதவியாளர்கிட்ட சொல்றான், இன்னொரு பெட்டி வேணும் அப்படிங்கிறான். கெத்தேல் சாஹிப் திரும்பி பார்க்காம சொல்றாரு, ஏ பெட்டி மாற்றடா அப்படின்னு சொல்றாரு. உதவியாளர் பெட்டியை மாற்றும் போது இவன் பணத்தை போடுறான். அப்போ கூட திரும்பி கூட பார்க்கல கெத்தேல் சாஹிப். பணத்தை முழுசா போட்டு 16,000 போட்டு முடிச்சிட்டு திரும்ப வந்து மேசையில உட்கார்ந்து சாப்பிட உட்கார்றான். முதல் நாள் எப்படி பரிமாறினாரோ அதே உணர்வுடன் கெத்தேல் சாஹிப்பு அவனுக்கு தின்னுடா தின்னுடா அப்படின்னு சோத்தை போட்டு மீன் குழம்ப ஊத்தி வச்சு சாப்பிட்றா சாப்பிட்றான்னு சொல்லும் போது இவனுக்கு கண்ணீர் மாலை மாலையா ஊத்துது. எப்போதுமே கெத்தேல் சாஹிப்பு கண்களை பார்க்க மாட்டாரு, வயித்தை மட்டும்தான் பார்ப்பாரு. இவர் என்னை திரும்பி பார்க்க மாட்டாரா? மாட்டாரு. என் வயிற்றை மட்டும்தான் பார்ப்பாரு. இந்த கரடி போன்ற கைகள் தான், இந்த மயிரடர்ந்த முழங்கை தான் எனக்கு இன்னும் தாயா இருக்கு அப்படின்னா இந்த கைகள் தான் தாய் அப்படின்னு சொல்லி அவர் மனசார போட்ட சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு அப்படியே எந்திரிச்சு வந்தானா வெளியில வர்றான் அந்த இளைஞன். அடுத்து ஒரு 3 மாசத்துல மாமியோட மகளை, மாமன் மகளை ராமலட்சுமியை கல்யாணம் செஞ்சுட்டு ஊருக்கு கூட்டிட்டு வர்றான். இதோட கதை முடியுது. இந்த கதையை நினைச்சு பாருங்களேன். கெத்தேல் சாஹிப் எப்பேற்பட்ட மனிதர், ஒரு நாளும் கண்ணை பார்த்தே பரிமாறியதில்லை, வயிற்றை மட்டும் பார்த்துதான் பரிமாறி இருக்கிறார். அவன் நல்லவனா கெட்டவனா உயர்ந்தவனா தாழ்ந்தவனா, காசு போடுறானா போடலையா, எதையும் பார்க்கல. ஒரு அறத்துடன் கூடிய செயலை அந்த கெத்தேல் சாஹிப் செய்திருக்கிறார். அவன் சாப்பிட்டதுக்கு மறக்காம அந்த இளைஞன் தான் சீட்டு பணத்தை 16,000 எடுத்துக்கொண்டு போய் அப்படியே ஹோட்டலுக்காக கொடுத்தான் அப்படின்னா அது பெரிய விஷயம் இல்லைன்னு அந்த இளைஞன் உணர்றான். அப்படிப்பட்ட நிகழ்வுகள்லாம் நம்ம சமுதாயத்துல நடந்திருக்கே. அந்த கதை உண்மை.
படிச்ச உடனே அப்படியே வெளவெளத்து போனேன் நான். கதையை படிச்ச உடனே இப்படியும் மனிதர்கள் இருக்கிறார்களா இந்த சமுதாயத்தில்? ஏது அறம், இதுவல்ல அறம், இதுதானே அழகு, இதுதானே எல்லாமே. இந்த கதையினுடைய முடிவு அப்படியே இருக்கும். 16,000 பணத்தை போட்டுட்டு இந்த கரடி கரம் அல்லவா என்னுடைய தாயின் கைகள், என் தாய் கூட அப்படி பரிமாறியது இல்லையேன்னு நினைச்சு கண்ணீரை விட்டு சாப்பிடுறான். அப்படியே கெட்டேல் சாஹிப் எல்லாருக்கும் பரிமாறிட்டு போறாரு. இவன் மட்டும் பிள்ளை இல்லை, வரக்கூடிய எல்லோரும் தன்னுடைய ஓட்டலில் வரக்கூடிய எல்லோரும் பிள்ளைன்னு பார்க்கிறாரே, அந்த மனம் அதுதான் சிறந்தது அப்படின்னு உணர்றாரு இல்லையா? இப்போ அறம் எங்க இருக்கு? அறம் எல்லா இடத்துலயும் இருக்கா? எல்லா இடத்துலயும் அறம் இருக்கா அப்படின்னா இருந்தா நல்லா இருக்கும் நம்ம நினைப்போம். ஒரு தெருவோர கடையில ஒருத்தர் ஆப்பிள் விற்கிறார். சாதாரணமா நம்மளை போல ஒரு மனுஷன் போய் ஆப்பிள் வாங்குறார். கிலோ எவ்வளவு அப்படின்னு கேட்கிறார். அந்த ஆப்பிள் கடைக்காரர் சொல்றாரு, 100 ரூபாங்க கிலோ அப்படிங்கிறார். இந்த ஆப்பிள் வாங்க போன மனுஷன் கிலோ 80 ரூபா கொடுப்பியா அப்படின்னு கேட்கிறாரு. சார் கிலோ 100 ரூபா சார். என்ன சார் 80 ரூபா தரீங்க? 80 ரூபா கொடுப்பேன், இஷ்டம்னா கொடு, இல்லைன்னா கொடுக்காத அப்படின்னு. 100 ரூபா ஆப்பிள 20 ரூபா குறைச்சி 80 ரூபாய்க்கு கேட்குறீங்களே சார், இது என்ன சார் அநியாயம் அப்படிங்கிறார். சரி கொடுத்தா கொடு, இல்லைன்னா போறேன். வியாபாரமே நடக்கல. சரி இந்தாங்க 100 ரூபா ஆப்பிள, ஒரு கிலோ 100 ரூபா ஆப்பிள அவர் 80 ரூபாய்க்கு கொடுக்குறாரு. என்னையா பண்ண போற, இந்த 20 ரூபாயை குறைச்சு வீடா கட்ட போற, ஏயா இப்படி என் உயிரை வாங்குற, 80 ரூபாய்க்கு வாங்கிட்டேயா, 20 ரூபாயில உனக்கு என்னையா வரப்போகுது? இந்த ஆப்பிள் கடைக்காரர் இந்த மனுஷனை பார்த்து கேட்கிறார். மனுஷன் கிட்ட ஆப்பிள வாங்கிட்டு திரும்புறாரு. பக்கத்துல ஒரு பிச்சைக்காரர், ஐயா தர்மகர்த்தா சாப்பிட்டு 4 நாளாச்சியா அப்படிங்கிறாரு பிச்சைக்காரர். நம்மால எப்பவுமே ஒரு பெரிய ஆளுன்னு மனசுல நினைப்பு. இவர் சொல்வாரு, சாப்பிட்டு 4 நாளாச்சுங்கிற, காசெல்லாம் கொடுக்க மாட்டேன், வேணா இட்லி வாங்கி தரவா அப்படின்னு கேட்கிறாரு. பிச்சைக்காரர் சொல்றாரு, ஐயா வாங்கி கொடுங்க ஐயா, தர்மகர்த்தா வாங்கி கொடுங்க ஐயா, சாப்பிட்டு 4 நாளாச்சுயா அப்படிங்கிறார். நம்ம ஆளு போய் கடையில 20 ரூபாய்க்கு இட்லி வாங்கி வந்து பிச்சைக்கார்ட்ட கொடுக்குறாரு. கொடுத்துட்டு அந்த கடைக்காரரை பார்த்து கேட்கிறாரு, பக்கத்திலே கடைக்காரர் இல்ல, ஆப்பிள் வாங்கின கடைக்காரரு, இந்த 20 ரூபாயை வச்சு என்ன வீடா கட்ட போற அப்படின்னு கேட்டல, பாரியா ஒரு பிச்சைக்காரன் சாப்பிட்டு 4 நாளாச்சியா, அந்த மிச்சப்படுத்தின காசை 20 ரூபாய்க்கு இட்லி வாங்கி கொடுத்துருக்கேன் பாரியா அப்படின்னாரு நம்மால்.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் 5000 மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் 2500 மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.